வணக்கம் அன்பு விஸ்வகர்மா அவர்களே. பள்ளி மாணவ மாணவியருக்கு பரிசு மற்றும் பாராட்டு விழாவானது கோவில்பட்டி விஸ்வகர்மா தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு ப- பள்ளி மாணவ மாணவியருக்கு பரிசும் பாராட்டு வழங்கும் விழா விஸ்வகர்மா தொழிலாளர் சங்க தலைவர் திரு வி மாடசாமி ஆச்சாரி அவர்கள் தலைமையில், விஸ்வகர்மா மகாஜன சங்க துணைத் தலைவர் திரு கே சண்முகவேல் ஆச்சாரி, விஸ்வகர்மா துவக்க மற்றும் உயர்நிலைப்பள்ளி மேலாளர் திரு எஸ் பி பாலசுப்ரமணியன் ஆகியோர் முன்னிலையிலும் விஸ்வா மீட்டிங் ஹாலில் வைத்து பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிறு அன்று மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. தமிழ்த்தாய் வாழ்த்துடன் இனி- விழா இனிதே துவங்கியது. விஸ்வகர்மா தொழிலாளர் சங்க செயலாளர் திரு எஸ் மாரிமுத்து அவர்கள் வரவேற்புரையாற்றினார்கள். சங்க துணைத் தலைவர் திரு சி தர்மராஜ், விஸ்வகர்மா மகாஜன சங்க தணிக்கையாளர் எஸ் எம் முத்து, நிர்வாகக்குழு உறுப்பினர் திரு எஸ் எஸ் கருப்புசாமி, நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் திரு ஏ லே லட்சுமணன், எம் கே ரஞ்சித், எஸ் கண்ணன், ஆலோசகர்கள் மற்றும் திரு சி கணேசன், வி மாரியப்பன், திரு டி கோபால் ஆச்சாரி, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் திரு முனிசாமி ஆகியோர்களும் கலந்து கொண்டனர். விஸ்வகர்மா உயர்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் திருமதி கவிஞர் லதா தேவி அவர்கள் விழா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்கள். இவ்விழாவில் கல்வி ஊக்கத்தொகையுடன் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு ஆகியவைகளோடு ஷீல்டு மற்றும் சான்றிதழ், மெடல் உள்ளிட்டவைகள் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. விஸ்வகர்மா தொழிலாளர் சங்க துணைச் செயலாளர் திரு எஸ் ராமு அவர்கள் நன்றி ஆற்றினார்கள். தேசிய கீதத்துடன் விழாவானது இணை நிறைவுற்றது. சங்க செயலாளர்கள் திரு எஸ் மாரிமுத்து, பொருளாளர் திரு யு மோகன், துணைச் செயலாளர் திரு எஸ் ராமு உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் இவ்விழாவிற்கான சிறப்பு ஏற்பாடுகளை செய்தனர். இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam YouTube channel பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். மேலும் நமது Viswakarma Inam யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நமது சமுதாயமான அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்வதற்கு இ- Viswakarma Inam யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் உங்களோடு த மாரிமுத்து ஆச்சாரியார், Viswakarma Inam YouTube channel, Dindigul மாவட்டம். நன்றி உறவுகளே.